இந்த நேரத்தில் அகிதாவுடைய பாடம் என்றதுனால இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்டை இதில் பதிவு செய்து கொள்ள வேண்டும் உங்களுக்கு தெரியும் அண்மையில் அதாவது ரியாதில் பல்கலைக்கழக ரியாத் பல்கலைக்கழகத்திலே அதாவது அப்துல்லா மௌலவி என்று சொல்லப்படக்கூடிய இலங்கையைச் சேர்ந்த ஒரு அதாவது ஒரு மாணவர் அங்கே வந்து எம்ஏ முடிக்கிறார் அதாவது இதில் அதாவது தப்சீர் செக்ஷன்லையும் ஹதீத்லையும் எம்ஏ ஆய்வை முடிக்கிறார் இந்த ஆய்வை முடிப்பதற்காக ஒரு ரிசர்ச் அவர் சப்மிட் பண்ணணுமே அதற்காக வேண்டி அவர் தலைப்பு தெரிவு செய்கிறார் மோலி பிஜே அவர்களுடைய தர்ஜுமா சம்பந்தமாக இந்த தர்ஜுமாவையுடைய சாதகங்களும் பாதகங்களும் தமிழ் உலகத்தில் அதை ஏற்படுத்திய விளைவுகள் என்ன என்பது சம்பந்தமாக ஒரு ஆய்வு செய்கிறார் இந்த ஆய்வை ஆரம்பத்திலே செய்கிற நேரத்தில் பலர் வந்து இது தேவையில்லை அப்படின்ட்டு சொன்னார்கள் இது வந்து தேவையில்லை ஏன்னா அரபு உலகத்தில் எந்த தாக்கமும் அவருடைய தாக்கமும் இல்லை அதனால் அப்படி இருக்கிற நேரத்தில் இப்படி ஒரு ஆய்வு தேவையில்லை அப்படின்ட்டு சொல்லி சொன்னார்கள் இருந்தாலும் கூட அந்த ஆய்வை அந்த ஆய்வாளர் கண்ட சில பல அதாவது கண்ணோட்டங்களால் அவர் என்ன செய்கிறார் அந்த ஆய்வை செஞ்சு முடிக்கிறார் அப்போ அவர்களும் அதை என்ன செய்கிறாங்க அந்த ஆய்வு வந்து செய்கிறதுக்கான அந்த மாதிரி வழங்குறாங்க இப்போ என்ன என்று சொன்னால் இப்போ அந்த ஆய்வு நடந்து முடிந்து அந்த ஆய்வை வீடியோ பதிவு செய்யப்படுகிறது ஆய்வை சப்மிட் பண்ணுறது வந்து வீடியோ பதிவு செய்யப்பட்டது போன வாரம் போன வாரத்துக்குள்ள நடந்து சப்மிட் பண்ணப்பட்டது சிறந்த மூன்று பல்கலைக்கழக பேராசிரியர்கள் அந்த இடத்துல உட்கார்ந்தீங்க மாணவர் ஷஹரி என்று சொல்லப்பட அழைக்கப்படக்கூடிய ஒரு ஒரு அரைஞ்சு அதில் உட்கார்ந்திருக்கிறார் அதை பதிவு செய்கிறவரும் அந்த சகோதரர் தான் யார் அந்த ஆய்வை சப்மிட் பண்ணக்கூடிய அப்துல்லா மொழி அவர்கள் தான் அதை சப்மிட் பண்றாங்க அதை ரெக்கார்ட் பண்றாங்க ரெக்கார்ட் பண்ணி அது வெளியே வருகிறது வந்தால் ஒரு ஆய்வு சப்மிட் பண்ணி வெளியே வந்தால் அது எப்படி பார்க்கப்படணுமோ அப்படி இவங்க பார்க்கல எப்படி சில ஹதீஸ்களை தவறாக புரிந்து தட்டினாங்களோ ஹதீஸ்களையே தவறாக புரிஞ்சு தட்டுறேன்னு சொன்னால் இந்த விஷயங்களை தவறா புரியுறது சர்வசாதாரணமாக என்ன செய்யும் நடக்கும் அவ்வளோ காலம் ஆயிரத்தி முன்னூத்தி லட்சம் வருடங்களாக இதை ஆதாரபூர்வமாக நம்பி இதை இப்படித்தான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தந்த விஷயத்தையே தவறாக புரிஞ்சாங்க இது தவறாக புரிகிறது ஒன்றும் ஒரு பெரிய ஒரு விஷயம் அல்ல ஆனால் இதை வந்து நான் அதாவது மோடி பிஜி அவர்கள் இதை சொன்னார்கள் என்ற அடிப்படையில் இது பேசலை அவர் இதை பற்றி எதுவும் சொல்லலை வெளியே இருக்கக்கூடிய அந்த முகாமை சார்ந்தவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை வச்சு தான் இங்கே பதில் சொல்கிறேன் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் சவுதி அரேபியாவே அவரது நூலை இப்பொழுது ஆய்வு கெடுத்து அதிலிருந்து பலன் பெற முடியுமா அப்படின்னு யோசிக்கிறது அப்படின்னு சொன்னார் இது வந்து படித்த ஒருவர் தன்னை கலாநிதி என்று சொல்லிக் கண்டிருக்கக்கூடிய ஒருவர் தன் நான் கலாநிதி செய்கிற என்று கலாநிதி அதாவது இந்த பிஹெச்டி படிக்கிறேன் என்று சொல்கிறதான் இதை சொல்கிறேன் சவுதி அரேபியாவில் என்னென்ன புத்தகங்கள் பல்கலைக்கழகங்கள் ஆய்வுக்கெடுத்துக்கு பட்டியல் நான் இப்போ சொல்கிறேன் கேட்குறேன் காதியானிகளுடைய தரிசுமாக்கள் காதியானிகளுடைய புத்தகங்கள் ஷியாக்களுடைய புத்தகங்கள் ஹவாரதிகளுடைய புத்தகங்கள் இதெல்லாம் இந்த உலகத்தில் தோன்றக்கூடிய என்னென்ன வழிகேடுகள்லாம் தோன்றுமோ அதெல்லாம் பல்கலைக்கழகத்தில் ரிசர்ச் பண்ணுவாங்க சரியா அப்போ ரிசர்ச் பண்ணினாலே அது ஒரு பெரிய தரத்துக்கு தான் ரிசர்ச் பண்ணுறாங்கன்றது இதுக்கு பிறகு யாரும் சொல்ல மாட்டாங்க நான் இப்போ சொன்ன பிறகு சரியா காதியானிகள் சியாக்கள் இன்னும் உள்ள எத்தனை எத்தனையோ பேருடைய ரிசர்ச்லாம் பண்ணுவார்கள் இன்னும் சொல்ல போனால் அதாவது இன்னொரு மொழிக்கு குரானை மொழிபெயர்க்கலாமா என்றதில் ரெண்டு கருத்து இருக்குது அப்படியெல்லாம் இங்கே ரிசர்ச் என்ன செஞ்சுக்குது நடந்துருக்கு எனவே ஆய்வுக்கு எடுத்தாலே அது வந்து என்ன அர்த்தம் இல்லை ஓகே குவாலிட்டி அப்படின்னு அர்த்தம் இல்லை காதியானிகள் என்றவர்கள் என்று வழங்கப்பட்டவர்கள் இந்த ஹஜ்ஜிக்கு அனுமதி வழங்கப்படாதவர்கள் அவர்களுடைய புக்கு என்ன செய்யுது ரிசர்ச்சிக்கு எடுக்குது அதனால ஒரு ரிசர்ச்சிக்கு எடுத்தாலே அது ஒரு பெரிய சப்ஜெக்ட் அப்படின்னு செஞ்சிடக்கூடாது நினைச்சிட கூடாது ஒன்று உண்டு தாக்கம் செலுத்தீங்க அது உண்மை ரிசர்ச்சிக்கு எடுத்த அர்த்தம் என்ன அது தாக்கம் செலுத்திங்க நேர்வழியில தாக்கம் செலுத்தினதா வழிகேட்டில் தாக்கம் செலுத்தினான்னு ரெண்டாவது இப்போ காதியானிகள் வழிகேட்டில் என்னது குஃபுர் வரைக்கும் தாக்கம் செலுத்திங்க ஷியாக்கள் குஃபூர் வரைக்கும் தாக்கம் செலுத்திருக்குது பீடியோட தரிசுமா வழியேடு வரைக்கும் என்ன செஞ்சுக்கு தாக்கம் செலுத்திக்க எனவே தாக்கம் செலுத்திட்டேன்றது ஒருத்தர் சந்தோஷப்படையலுமா தாக்கம் செலுத்திட்டு அப்போ நம்ம எப்படியோ பிரபலியமான சரி அப்படி நினைக்கிறோமா ஏறாது அப்போ அதனால் தா அந்த இது ஒரு தவறு இரண்டாவது பிரதானமான விஷயம் என்னென்னா சவுதி அரசாங்கம் உண்டு ஆய்வு கெடுக்கிறதும் ஒரு பல்கலைக்கழகத்தில் அந்த நாட்டு மாணவர் சப்மிட் பண்ணுறதும் வேறு வேறு சவுதி அரசாங்கம் உண்டு ஆய்வு கெடுக்கிறதும் அந்த நாட்டு அந்த மொழியை பேசக்கூடிய ஒருத்தர் ஆய்வை சப்மிட் பண்ணுறதும் வேறு வேறு அம்சங்கள் அரசாங்கம் ஆய்வுக்கு எடுக்கிறதாக இருந்தால் அதுக்கு சவுதி அரேபியாவுடைய ஃபதாவா லஜ்னது தாய்மா அதாவது லஜினத்து தாயிமா அல்லது கி ஐயா து கிபார்லமா அல்லது என்னது இந்த இப்படி ஏதாவது ஒரு என்னது பெரிய ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மூதறிஞர்கள் சபையால் இதை நம்ம ரிசர்ச்சுக்கு எடுப்போம்னு சொல்லி அந்த ஒன்று கூடுவாங்களே மஜ்மால் ஃபக்கர் இஸ்லாமின்னு அந்த மக்கள் ஒன்று கூடுவோம் அதெல்லாம் ஒன்று அது நியாயம் அப்படி எடுத்த இந்த இதை நம்ம சவுதி அரேபியாவில் அங்கீகரிக்கலாமா இல்லையா அப்படின்னு சொல்றேன் இரண்டாவது இங்கே ஆய்வுக்கு எடுத்துட்டு தான் அனுமதிப்பாங்கன்றதும் இல்லை இப்போ எங்களுக்கு தெரியும் எங்கள்கிட்ட எல்லாம் இருக்கக்கூடிய தரிச்சுமா பச்சை கலரில் வரும் தரிச்சுமா அதெல்லாம் ஆய்வுக்கு எடுத்துட்டெல்லாம் இங்கே என்ன செய்யல பிரிண்ட் பண்ணல ஆய்வுக்கு எடுத்துட்டு தான் இங்கே பிரிண்ட் பண்ணணும்ன்றும் ஆய்வுக்கு எடுத்துட்டு தான் வைக்கணும்ன்ற எந்த சப்ஜெக்டும் அல்ல அதனால இது ஆய்வுக்கு எடுக்கிறது அரசாங்கத்தால் எடுக்கப்பட்டதான்னு கேட்டால் இல்லை இது வந்து என்ன பல வாத பிரதிவாதங்களுக்கு மேலாக அந்த பல் அந்த அதாவது எம்ஏ படிப்பதற்காக எம்ஏவுடைய அந்த ஆய்வை சமர்ப்பிப்பதற்காக அவர் தெரிவு செஞ்சது அங்கே பல்கலைக்கழகம் அதை அனுமதிச்சு இவ்வளோதான் நான்காவது விஷயம் இதில் என்ன அப்படின்னு சொன்னால் நேர்மையான முறையில் அந்த ஆய்வை அவர் சப்மிட் பண்ணிக்கிறார் யார் அந்த மாணவர் வந்து மிக மிக நீதியான முறையில் இந்த இடத்துல இதை பேசக்கூடியவர்கள் இருந்திருந்தால் எங்களை பற்றி ஏதாவது ஆய்வு சப்மிட் பண்ணணும்னா அவ்வளவுதான் எந்த ஒரு நலவும் என்ன செஞ்சிருக்காது அந்த சப்ஜெக்ட் உதாரணமா ஒரு அறுபது கிலோ ஹதீஸ்களை குரானுக்கு முரம்படுது மறுக்கிறாங்களே அந்த ஹதீதை மறுக்கிற டைம்ல இந்த ஹதீஸால் இப்படி ஒரு பிரயோசனம் இருக்குதான் ஏற்றுக்கட்டிக்கிறாங்களா உண்டையாவது ஒரு சின்ன ஒரு பிளஸ் பாயிண்டை கூட அதுக்கு ஏத்துக்கல ஒரு சின்ன விஷயத்த கூட ஏற்றுக்கல ஒரு ஹதீசை மறுக்கிற நேரத்தில் தொண்ணூறு வீதம் நல்லது பத்து வீதம் நல்ல கருத்திருக்கேன்னா ஒரு வார்த்தை சொன்னாங்களா சொல்ல மாட்டாங்க அடிச்சா அப்படி அடிமட்டத்தோட என்ன செஞ்சிருக்க முடிச்சிடுறது ஆனால் இவர் சப்மிட் பண்ணவர் நேர்மையாக என்ன செய்கிறாரு சப்மிட் பண்ணுறாரு அந்த வீடியோ கிளிப்பெல்லாம் வந்து சேருது இப்போ இவங்க என்ன செய்கிறாங்கண்டா உண்மையிலேயே ஒன்றில் அவங்க என்ன செய்யணும்ண்டா நம்ம நபித்தோழர்கள் விஷயத்திலேயே நம்ம கணக்கெடுக்கல எங்களுக்கு அந்த யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டியெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் இல்லை உற்றணும் விளங்குடா எப்படி நாங்கள் நபித்தோழர்கள் சொன்னார்கள் என்றே என்ன செய்யலை எதையும் எடுக்கலை எங்களுக்கு யாரு யூனிவர்சிட்டியில் பார்த்தாங்க அதெல்லாம் ஒரு சப்ஜெக்டே அப்படி என்று வளமையான ஸ்டைலில் அதை என்ன செஞ்சுருணும் விட்டுறணும் எடுத்தா டோட்டலாக எடுக்கணும் எடுத்தா டோட்டலாக எது என்னென்ன சொன்னாங்க என்னென்ன சொல்லலைன்னு எடுக்கணும் சும்மா ஆங்காங்க பிடிச்சி எடுத்து மக்களை ஏமாத்துற லெவலுக்கு என்ன செய்யக்கூடாது அதை கொண்டு வரக்கூடாது அடுத்தது இன்னொரு பிரதானமான விஷயம் என்ன சொன்னாங்கன்னு சொல்லிக்கிறோன்னு அதில் என்ன சொல்றாங்கடா அதை பார்த்துட்டு அந்த அறிஞர் சொல்றாராம் அதில் இந்த ஷஹரி என்ற அறிஞர் அவர் தஃசீல் உண்மையில பிரபலமான ஒரு அறிஞர் சொல்கிறாரா நான் மௌல பிஜே அவர்களால் இப்போ கவரப்பட்டு விட்டேன் அவர் மௌலவே நான் சொல்கிறேன் அவர் வந்து அந்த இந்த எழுதினவரால் நான் என்ன செஞ்சுட்டேன் கவரப்பட்டு விட்டேன் சரியா அவர் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறாரா உயிரோடு இருக்கிறாரா இந்த மரணித்து விட்டாரா வாழ்ந்து கொண்டிருக்கிறாரா அவர் கொஞ்சம் கவலையில் கேட்குற மாதிரி மொழிபெயர்த்திக்கிறான் சரியா இரண்டாவது அவர் சொல்லியிருக்கக்கூடிய சில மார்க்க தீர்ப்புகள் இஸ்லாமிய வரலாற்றிலே சொல்லாத சில விஷயங்கள் அது வந்து நான் அதெல்லாம் வச்சு பாதுகாத்ததுக்கு பிறகு நாங்கள் அதை வச்சு என்ன செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லிக்கிறாங்க அந்த ஒரு சில வசனம் சொல்லிக்கிறார் அதை நான் சொல்கிறேன் அது அப்படியே சொன்னால் பரவாயில்ல இவங்க ஒரு இது மாதிரி சொல்கிறாங்க அடுத்தது என்னன்னு சொன்னால் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு முன்னறிவாளர் மிகப்பெரிய அந்த அந்த மாதிரி சொல்கிறதுக்கு வசனம் இல்லை என்ற ஒரு அறிஞர் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க அடுத்தது என்ன அவர் சொல்லிக்கிறாரா ஒரு முக்கியமான இந்த தர்ஜமாவை நாங்கள் பயன்பெற முடியுமான்னு பாருங்கள் ஏதாவது நம்ம ஏதாவது யூஸ் பண்ணுமாட்டு பாருங்க அப்படின்னு சொன்னதால சொல்லிக்கிறாங்க அன்புள்ள சகோதரர்களை ஒன்றில் எல்லாவற்றையும் மொழிபெயர்க்கணும் இதை எடுத்து வச்சு ஒரு சகோதரர் எழுதுகிறாரு யார் சகோதரன்னு தெரியாது ஆனால் அது நம்மளுக்கு வந்து சேர்ந்தது என்ன எழுதுறாருன்னா பிஜே இந்த தமிழ் உலகத்தில் துரதிர்ஷ்டம் அரபு அரபுலகத்தில் பிறந்திருக்கிற ஒரு இகுனு தைமையாபாக மதிக்கப்பட்டிருப்பார் அப்படின்னும் எழுதுறாரு ஒரு சுபானல்லா இதே வந்து எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது இல்லை இந்த இந்த அதாவது அந்த ஆய்வை முழுசா பார்த்தாங்களா பார்க்கலையா என்னன்னு விளங்கலை இதில் என்ன விஷயம் அப்படின்னு சொன்னால் அவர் ஒரு சில விஷயம் சொல்கிறார் இன்னொன்று புரிந்து கொள்ளணும் என்ன தெரியுமா இவ்வளவும் அவர் சொன்னார் தானே அவர் தமிழ் படித்து சொன்னாரா அல்லது இந்த சகோதரர் நேர்மையாக முன் வச்சாரா இந்த சகோதரர் நேர்மையாக முன் வச்சதுனால தான் உங்களோட நலவும் அவருக்கு கிடைக்குது உனக்கு கெடுதியும் என்ன செய்யுது அவருக்கு கிடைக்கிது அப்போ நீங்கள் தமிழ் உலகத்தில் பிறந்ததே நல்லது தான் அரபில் பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை அதனால தானே நல்லது வந்து சேர்ந்தது இப்போ நீங்கள் அரபில் பொருந்தி இப்படி தூய்மையாக ஆகணும்னு எந்த அவசியமும் இல்லை தமிழ் உலகத்தில் பிறந்ததுனால தான் இவ்வளோ நீதியாக கொண்டு வந்து என்ன செஞ்சுக்கிறாங்களே வச்சுக்கிறாங்க இல்லைன்னா ஏ டு செட் என்ன செஞ்சுக்கலாம் ஃபுல்லாக ஏச்சியே ஒரு ஆய்வை சமர்ப்பிச்சுக்கலாம் அப்படி செய்யல அவர் இப்போ எப்படி அவருக்கு தெரிஞ்சது இவற்றை என்னென்ன ப்ளஸ் இருக்குது என்னென்ன மைனஸ் இருக்குன்னு எப்படி தெரிஞ்சது அந்த தமிழ் தான் உங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் என்ன அரபில் பொருளை அறிமுகப்படுத்தி அரபில் பொறுந்தீங்க இந்த மார்க்ஸும் கிடைச்சிக்காது என்ன முழுசா பார்த்துப்பாங்க விளங்கிட்டா ஸ்பீச்சும் சேர்த்து பார்த்துருப்பாங்களே அங்கே வந்து ஸ்பீச்செல்லாம் அதே மெத்தட்ல சப்மிட் பண்ண இல்லாத அவர் எப்படி ஸ்பீச் பேசுறாரு என்ன மாதிரி ஒரு ஹதீசை நிராகரிக்கிறாரு அதுக்கு என்ன கேள்வி எல்லாம் என்றதை என்ன செய்யலாது சொல்ல இலாது அது அதனால அழகான ஒரு வடிவு தான் இருக்கிறதே விட அழகான வடிவு தான் போய் என்ன செஞ்சு சேர்ந்திக்க அது உண்மை சரி இப்போ என்ன அவர் சொன்ன சொன்ன விஷயங்கள் என்ன சொல்லாத விஷயங்கள் நான் சொல்லிக்கொள்ளும் இங்க ஏன்னா இதை வச்சு ஒரு ஃபித்னா போய்கிட்டு இருக்குது இதை வைத்து ஒரு ஃபித்னா போய்ட்டு தானே அவர் சைட்டில் ஒரு விஷயம் சொல்லிக்கொள்ளும் என்னன்னா என்ன இதில் விஷயம் என்று சொன்னால் அவர் அந்த முழு ஸ்பீச்லையும் இவர ஒரு இடத்துல அறிஞர்னு சொல்லலை மிக முக்கியம் இவரை என்ன செய்யல அறிஞர் சொல்லலை இவ்வளவு பெரிய தப்சீர் பண்ணிக்கிறாரே முஃபஸீர்ன்னு சொல்லல தப்சீர் ஆசிரியர் என்ன செய்யல சொல்லல இவருக்கு அவர் கூடுதலா பயன்படுத்தின ஆக குறைந்த தரமான வேர்டு என்ன தெரியுமா முசக்கஃப் புத்திஜீவி என்னது புத்திஜீவின்னு என்று சொல்லுவாங்கன்னா ஒரு சமுதாயத்துல கொஞ்சம் படிச்சவர் புத்திஜீவிகளாம் வாங்க கொஞ்சம் முன்னில சமுதாயத்துல லீட் பண்றவங்க வாங்கன்னு சொல்லுவோமே அந்த வார்த்தையை தவிர அவர் வேற எதுவும் அவருக்கு மேலதிகமாக என்ன செய்யல சிக்கத்தும் சபுத்தும் முத்துகினும் ஹாஃபிலும் முஃபஸிரும் என்ன செய்யல யூஸ் பண்ணல அவருக்கு என்னது அதை இன்னும் யூஸ் பண்ணாங்க நாங்கள் அதெல்லாம் உண்மையிலேயே அவர் முஃபஸ்ட் என்ற வார்த்தைக்கு தகுதியாக இருந்தால் எந்த அசத்தும் எங்களோட உள்ளதில்லை அவருக்கு அது கட்டாயம் என்ன செய்யணும் கொடுக்கப்படணும் ஆனால் அவர் எதை கொடுக்கணும் அதை கொடுத்தார் அந்த இடத்துல முழுமையாக முன்வைக்கப்பட்ட பின்னால் இவருக்கு நம்ம ஆக கூடுதலாக கொடுக்க முடிஞ்சது முதக்கஃப் இன்னொன்று அவருக்கு வரலாறுலாம் சொல்லப்பட்டனால் அவர் என்ன சொல்றாருன்னா இவரை எனக்கு பார்க்கிற நேரத்தில் என்ன தெரியுது அப்படின்னு சொன்னால் இவர் ஆரம்ப காலத்தில் பிஸ்னஸில் ஈடுபட்டுகிறாரு பிஸ்னஸ்லாம் ஈடுபட்டு இருந்து அப்புறம் மார்க்க ஆர்வம் ஏற்பட்டு இதற்குள்ள நுழைஞ்சுக்கிறாரு மார்க்க அடிப்படைகள் எதுவும் இல்லாத நிலை அவர் எது உசூல்கள் எதுவுமே இல்லாத நிலையில் இஸ்லாத்தை பற்றிய தப்பான எண்ணங்களை நீக்கணும் என்ற ஆர்வம் இவரை என்ன செஞ்சிட்டேன்டா அல் புகாரி மல் புகாரி என்றார் அவர் எப்படி அல் புகாரி மல் புகாரி என்ற லெவலுக்கு இவர் என்ன செஞ்சது கொண்டு வந்த சில இடங்கள்ல என்ன புகாரி இப்போ இஸ்லாத்தை பாதுகாக்கிற முக்கியம் புகாரி அல் புகாரி மல் புகாரி இந்த நிலைமைக்கு அவரை என்ன செஞ்சுக்கு கொண்டு போய் இருக்கிறது அடுத்து சொல்றாரு நான் இவரை இப்போ நீங்க சொல்றத பாக்குற நேரத்தில் இவரிடத்துல ஒரு நல்ல தக்கா நுட்பம் இருக்கின்றதை என்ன செய்யுது அங்க எல்லாம் ஏற்றுக்கொள்கிறோம் இல்லை அவர்கிட்ட நுட்பம் இல்லையான்னு யாராவது சொன்னோமா சொல்லல தக்கா அவர்கிட்ட இருக்குது அவர்கிட்ட தக்கா நல்ல நுட்பம் இருக்குதுன்னு விளங்குது இந்தியா அறிஞர்களுடைய பிரச்சனை என்ன தெரியுமா அவங்கள்ட்ட நுட்பத்தில் என்ன செய்யுது உச்ச உச்சகட்டத்தில் இருக்கிறாங்க இன்னொரு பக்கத்தால் உசுவிலே இருக்காதுன்றார் அவர் தமிழ் பேசக்கூடியவங்கள சொல்கிறார் விளங்கிட்டா பிஜி ஒரு இடத்துல ஸ்ரீலங்கான்னு சொல்கிறாரா சரியா அப்போ கடைசி இன்னொரு இடத்துல சொல்கிறாரு ஹலாஸ் மிச்சம் இதில் நீங்கள் அலட்டிக்கு விளாண்டிய விஷயம் இல்லை ஸ்ரீலங்கி ஹலாஸ் என்ன ஒரு அவர் அஜமி ஏதோ பிள்ளை விட்டார் விட்டுருங்க அப்படி என்ன இந்த அரகுலகத்தை வச்சு சொல்கிற நேரத்தில் சொல்கிறாரு அஜமி என்ன செஞ்சிட்டாரு பிள்ளை விட்டு அப்படின்னா என்னது அவருடைய டோட்டல் தவிர இவரை எப்படி பார்க்குறாருன்னா அரபு தெரியாதாலும் வந்த குழப்பம் வந்து பார்க்குறாரு அப்படி ஒரு வார்த்தை சொல்கிறாரு அப்போ அல் புகாரி மல் புகாரி நிலைமை வரும் நுட்பம் ஒரு சைடில் இருக்கு இங்கே இருக்குமா இந்த பக்கத்தால் அத்தி வாரம் கலண்டிருக்குமன்றாரு எது வலது சைடால் இந்த வார்த்தை அவர் சொல்கிறார் ஆனால் அவர் விமர்சனத்தில் மிச்ச நடுநிலையாக இருக்கிறார் அவருக்கு என்னென்ன பிஜேக்கு என்னென்ன நல்ல விஷயங்களை சொன்னோம் அவளையும் சொல்கிறார் ஒரு வார்த்தை சொல்கிறாரு அவருடைய சில இஸ்திம் பாத்தாத்துகள் தனிப்பட்ட ரீதியாக நானும் அதை உண்மையில் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு விஷயம் அவருடைய சில அதாவது தப்சீர்கள் அல்ல சில புரிதல்கள் சில வசனங்கள் இருக்குது அந்த வசனத்துக்கான சில புரிதல்கள் இதற்கு முன்னால் யாருமே அதுக்கு என்ன செய்யதில்லை ஒ சொன்னதில்லை ஆனால் அந்த புரிதல் நல்லது தான் இதோடய முரண்படலை கடந்த கால இதோடையும் முரண்பட அப்படி சில புரிதல்கள் இருக்குது நான் அதை குறித்து வச்சுக்கிறேன் அவரோட பேரை சொல்லாமல் என்ன பேரில் சொல்கிறதுக்கேட்டு ஜோகுக்கு சொல்லுவார் எப்படி அவரோட பேரில் சொல்றீமகா அன்சிபஹா அன்சிபஹா தினப்சி விளங்கிட்டா அப்படின்னு சிரித்து சொல்லுவார் அவர் இப்படி ஒரு வார்த்தை ஒன்று சொல்கிறாரு இதைத்தான் எடுத்து வச்சு என்னது வரலாற்றில் எவரும் சொல்லாத அந்த விளக்கங்களை எல்லாம் சொன்ன ஒரு மிகப்பெரிய ஒரு மார்காரிஜன் இதிலிருந்து நாம் பெலான் பெறலாமா என்று நான் யோசித்து இப்படியெல்லாம் சொன்னேன் பிழையை பற்றி சொல்லிக்கிட்டு வார்த்தைப்ப இந்த உயிரோடு இருக்கிறாரா இறந்தவரான்னு கேட்டாங்களே அந்த பிழையை பற்றி சொல்லிக்கிட்டு வார நேரத்தில் சரி ஏதோ அலமதுல்லா ரஹ்மஹுல்லா அல்லாஹ் ரஹ்மத் சேட் அவர் அவர் மௌத்தாயிட்டாரா உயிரோடு இருக்கிறாரான்னு கேட்டார் அப்போ தான் இப்போ நான் கேட்ட இஷ்டம் இல்லை ரஹிமஹுல்லான்னு சொல்லிட்டேனே உஸ்ரோட இருந்தால் ஹபீதகுல்லா என்று சொல்லணும் அதுக்காக வேண்டி உயிரோடு இருக்கிறாரா எனக்கு இப்போ இப்ப என்ன சொல்லலாம்னா இவர் பேசாம அந்த வீடியோவை பார்க்க விட வேண்டியதான் இவர் விளங்கப்படுத்த வேணுமானு முற்றிப்பெய்ன் இது அரபில் இருக்குது தான் தமிழ்ல என்ன செய்கிறோம் இதுல எப்படி வந்தது என்ற விஷயத்தை மட்டும் சொல்றோம் இதுல நாங்கள் பிஜேடைய தஃசீல்களை பத்தி இப்போ இங்கே விமர்சனம் அதெல்லாம் எதை எடுக்கல ஆனா இங்கு நீங்க இந்த இந்த ஆளுடைய ஸ்பீச்சுக்கு நீங்க செஞ்ச தப்சீருக்குரிய விளக்கத்தை என்ன செய்யும் சொல்லி கண்டிக்கிறோம் இவ்வளவு சொன்னாரு இன்னொரு இடத்துல சொல்றாரு என்னன்னா நாங்க இந்த இவ்வளவு விரிவாக எங்களுக்கு சொல்லப்படாததுனால நாங்க சில பொருள் என்ன நினைப்போம் சலபி அறிஞர்கள் அங்குள்ள அறிஞர்கள் சில தவறுகள் விட்டிருப்பாங்க அப்படின்னு நினைப்போம் ஆனா இப்ப பார்த்தா தான் விளங்குதா இந்த ஹூ மத்தாத் பலாயா என்று மத்தாத் என்றது என்ன அந்த ஸ்பீட் பிரேக்கர் ரோட்ல இது நிறைய அவர்கிட்ட இருக்குது அடுத்த பல நிறைய முசீபத்துகள் என்ன செய்யுது இருக்குது என்று விளங்குது இப்படின்னு சொன்னார் இதெல்லாம் பாராட்டா இவருடைய அறிவில் இருந்து இன்றைக்கு நம்ம ஃபுல்லாக பயன்படணும் நீங்களாம் அரபு நாட்டு அறிஞர்களால் அப்படி என்ன மாதிரி என்னது கேட்ட மாதிரியான அவர் எதுவுமே என்ன செய்யலை செய்யலை ஆனால் அவர் ஒன்று சொல்கிறார் அது நேர்மையாகவும் சொல்றேன் அவருடைய தஃசீர்களில் எதெல்லாம் நீங்கள் நீக்கப்படணுமோ அதை மாதிரியான சோதனைகள் அதெல்லாம் தான் எடுத்துட்டு அதில் நீங்கள் என்னென்ன ப்ளஸ் காட்டுறீங்களோ அவளைகளை உள்வாங்கி நீங்கள் ஒரு ப்ரொஜெக்ட் செய்வீங்களா இருந்தால் நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன் அதை நான் நீங்கள் அதை மசூருவாக செய்யணும் அப்படின்னு அவரை பாராட்டுறாரு யார் அந்த சகோதரர் என்ன செய்யறாரு பாராட்டி அப்படி செய்யணும் அப்படின்னு அவர் என்ன செஞ்சிருக்கணும் அந்த தர்ஜுமாவை என்ன சொன்னாங்களா தெரியுமா நிறைய நிறைகள் உண்டு ஒரு சில குறைபாடுகள் எல்லா மனிதருக்கும் உண்டு தானே என்று அடிப்படையில் சொன்ன மாதிரி சொன்னால் அதே தர்ஜுமாவை அவர் பண்ண சொல்லிக்கணும் அப்படி சொல்லலை அதோட எல்லா அந்த இதுகளை நீட்டு நல்ல பிரயோசனங்கள் எடுத்து உங்களுக்கு செய்ய முடியுமா இருந்தால் என்ன செய்யும் சொல்லுங்க இன்னொன்று இவரை பார்க்குற நேரத்தில் என்ன வழங்குதுன்னா இந்த ஏழு கிராத்துக்களை பிஜே மறுப்பார் ஏழு கிராத்தெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அப்போ இவரை பார்த்தா என்னது லெசரி இன்னொரு அலைஞ்சல பேரேன்னு சொல்லி என்னது இபுனல் சசரி தெரியாது கிரா தரி எல்லாம் உக்குதுப்பா போய் அப்படின்னு அடிச்சுட்டாருன்னா உசூல் எதுவுமே ஒரு கிராத்தை பத்தியே அறிவில் பேசிக் அறிவே இருக்கு என்னது கிராத்தை பத்தியே இல்லை அதை சொல்றாரு இவ்வளவு பாராட்டா இதையும் பாராட்டாக விளங்குறதாக இருந்தா தற்கொலை எங்க போய்க்கிறார் இப்ப நான் சொன்னேன் இதெல்லாம் ஒருத்தருக்கு பாராட்டு மாதிரி விளங்குண்டா இப்ப என்னதான் செய்யலாம் சரியா ஒருத்தர் வந்து ஏசுல வரால ஏசு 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 ஏசிட்டு ஆனால நீ நல்லவன் அப்படி என்று சொல்லிட்டாங்களே அப்படி சொன்னா பார்த்தீர்களா அவர்களே பாராட்டி இருக்கிறார்கள் அப்படியா சொல்றது சரியா அப்படி இவ்வளவு ஏசி ஏசி உங்க விளங்கலையான கேட்கணும் சரியா அப்ப இது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை அட இவ்வளவு விமர்சனம் வந்திருக்குது நீங்க என்ன செஞ்சிருக்கணும் ஒன்றில் அதை கணக்கே எடுத்துக்க கூட எங்க யூனிவர்சிட்டியில எங்களுக்கு அல்லாவுடைய திருப்தி முக்கியம் உற்றிக்கணும் எடுத்தா ரெண்டே எடுத்திருக்கணும் இது இவ்வளவும் அவருக்கு இன்னொருத்தவங்க செஞ்ச துரோகம் தான் இது அவர் சும்மா தாய்றாரே எடுத்து அவருக்கு இன்னொருத்தர் செஞ்ச துரோகம் சரியா அப்போ இந்த மாதிரி இவ்வளவும் நடக்குது அப்போ இது நீங்கள் கொள்ள வேண்டியது அவர் மிகவும் இன்னொன்று புரிஞ்சுக்கொள்ளணும் அறிஞர்கள் ஒரு கருத்தை எவ்வளவு பொறுமையாக உள்வாங்குகிறார்கள் என்ன எவ்வளோ அழகான முறையில் அதை என்ன செய்கிறாங்க ரிசர்ச் பண்ணுறாங்க அதை பிரித்து எடுக்கிறாங்க இன்னும் சொல்லி சொல்கிறாங்க இவ்வளோ விமர்சனமும் பாராட்டும் நீங்கள் எங்களுக்கு மொழிபெயர்த்து தந்த ஜவரிச்சி தான் நாங்கள் என்ன செய்கிறோம் செஞ்சிக்க டிஃபன் தான் அலைக் டோட்டல் பொறுப்பும் உங்களுடைய தலையில் உள்ள விஷயந்தான் அப்படின்னு என்ன செய்கிறாரு சொல்கிறாரு அதே போல் எங்களை ஒரு தர்ஜுமாவின்னு போட்டாங்களே நம்ம மக்கள் ஒரு ஆரம்பத்துக்கு ஒரு தர்ஜுமா அந்த தர்ஜுமாவை பற்றி அவர் ஒரு சின்ன ஒரு ஒரு குறிப்பு வச்சுருந்தார் என்ன தமிழ் நடை என்னது அதில் ஒரு மிக சிறந்த ஒரு நடையாக அது இல்லை அப்படின்னு சொல்றது உண்மை அதில் தமிழ் நடை வந்து என்னது முழுமையாக நாங்கள் கிளியராக விளங்குற இப்போல்லாம் அது இல்லை தான் அது விமர்சனம் அதை ஏற்றுக்கிற நம்ம பழகணும் சரியா உண்டு இரண்டாவது தப்சீர்கள் அதுல இல்ல சில சில முக்கியமான தேவையான குறிப்புகள் அதுல இல்ல இப்படியான குறைகள் அவர் சொல்ற அதுவும் நானும் சில அறிஞர்களோட டிஸ்கஸ் பண்ணி இருக்கிறேன் அப்படியான சில விமர்சனங்கள் வச்சுக்கிறாங்க புரிஞ்சுதா உங்களுடைய தர்ஜுமாக்கு என்ன விமர்சனம் வைக்கப்பட்டது இந்த தர்ஜுமாக்கு என்ன விமர்சனம் வைக்கப்பட்டது மொழிபெயர்ப்புலே நடையிலே பிரச்சனை உங்களே உசூலே இல்லை என்னது இதையும் முகாரணா பண்ண தெரியாம அந்த தர்ஜுமாவை விமர்சிச்சுக்காரா இல்லையா அப்படின்னு கேட்டா எப்படி விளைந்தா அப்ப இது இது அவர் என்ன செஞ்சாரு என்ற என்ன செய்யலை புரிந்து கொள்ளவில்லை அடுத்ததாக நத்தீஜா சுஹானலா நத்தீஜா வாசிக்கிறார் அதாவது இந்த ஆய்வின் மூலம் இந்த சமுதாயத்துக்கு சொல்ல விரும்பக்கூடிய தௌசியாத் அந்த சில குலாசா சொல்லுவாங்க கடைசியில் அதுல ஃபர்ஸ்டா அப்துல்லா மோலி பதிச்சுதான் என்னன்னா இந்த குழப்பம் எதை காட்டுது அப்படின்னா ஒரு மணி ஒரு மாணவரை ஒரு அறிஞர் அறிஞராவதற்கு முன்னால ஆரம்ப கால சலப்பு அறிஞர்களோடு எவ்வளவு தொடர்பு படுத்தி வளர்க்கப்பட வேண்டும் என்பதை இந்த பிரச்சனை காட்டுகிறது என்று அவர் போட்டிருந்தாரு அதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு விளங்கப்படுத்துவார் இது மிக முக்கியமான ஒரு குறிப்பு இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணமே சலப்பு அறிஞர்களோடு சம்பந்தப்படுத்தாம வளர்த்தது தான் இதை மக்களுக்கு சொல்லிக்கிறோம் முக்கியமான ஒரு குறிப்பை அவர் சொல்லிக்கிறார் வல்லாஹி நுக்தா முஹிம் ராய் அஜித்தன் மிக மிக முக்கியமாக பாராட்டி சொல்லி இந்த ஒரு முக்கியமான செய்தி முக்கியமான செய்தின்னு ஒன்றுக்கு பத்து என்ன செஞ்சு பேர் சொல்லிப்பார் என்ன சொன்னார் அது உங்களோட குழப்பத்துக்கு டோட்டலாக காரணம் ஆரம்பத்தை பார்க்கறது இல்லை இங்கேயும் பார்க்கறது இல்லை அடிச்சுட்டு போகிறது விளங்கிட்டா இதுதான் காரணம் என்றது அவர் திருப்பி திரும்பி என்ன செய்கிறாரு அந்த இடத்துல புகர் இப்போ சரியாக தெரியாண்டாரு இன்னொன்று அவர் சொல்கிறாரு அசாபுர் ரகீம் விளங்கிட்டா அதாவது இந்த நல்ல சார் கால்ஃபில் வரது எப்படி ரக்கீம் ரகீமுக்கு அந்த ஏட்டுக்குரியவர்கள் என்க்கு பிஜே வந்து என்ன செய்ய சொன்னார் இந்த சீல அந்த கிடைத்த ஒரு அந்த தகவலை சொல்கிறார் அவர் சொல்லக்கூடாது அவர் மிச்சம் நக்களாக சிரிச்சுங்கன்னு சொல்லுவார் அப்போ அவர் அவருடைய விளக்கம் என்னன்னு சொன்னால் எல்லாம் இந்த புதுசாக கண்டுபிடிச்சாங்களே அந்த ஏடு அதுதான் இதுக்குரிய டோட்டல் என்று சொல்கிறாரு கொஞ்சம் மிச்ச நேரம் சிரிப்பார் விளங்கிட்டா அப்போ இவ்வளவு பாராட்டு மாதிரி விளங்குதா ஒரு தயவு செஞ்சு இது நாங்கள் ஒரு அறிவை வளர்த்து கொள்வதற்கும் ஒரு விஷயத்தை சப்மிட் பண்ணுறதுக்கும் செஞ்சது இதுக்குள்ளே நீங்கள் தலை போடாமல் உங்களுக்கு சேஃப்டி உங்களுக்கு என்ன சேஃப்டி நீங்கள் எப்படி வளமையான முறையில் பிரச்சாரம் செய்து கொண்டு போவீங்களோ அதில் கொண்டு போயிட்டு இருக்க வேண்டியதான் இதுக்குள்ளே வந்தீங்கன்னா சேர்த்து எடுங்க என்னது சேர்த்து எடுக்கிறோம் சேர்த்து எடுக்கிறதை விட உங்களுக்கு சிறந்த பழக்கம் என்னென்னா தட்டி விடுறது முடிச்சு ஒரு ஹதீஸில் நல்லது இருந்தாலும் மற்றது இருந்தால் ஃபுல்லாக முடிச்சு விட்டால் பிரச்சனை சிக்கல் முடிஞ்சுதுன்னு முடிச்சு விட்றதா நல்லது இவ்வளவும் அவர் சொல்லுகிறார் அவர் சொன்னதில் இவருடைய பாராட்டாக ஒரு மூணு நாலு விஷயம் நல்ல நுட்பம் உள்ளவர் இவருடைய சில இஸ்தீர் புரிதல்கள் இதுக்கு முன்னால் யாரும் சொல்லாதவைகள் மூன்றாவது மக்களுக்கு நலவுகளை கொண்டு போய் சேர்க்கணும் எப்படியாவது நல்ல கொண்டு சேர்க்கணும் ஒரு ஆர்வம் அவர்கிட்ட என்ன செய்து நான் காண்கிறேன் இவ்வளோதான் அவர் சொன்ன விஷயம் மற்ற எல்லாமே

அவங்களாம் பள்ளி இமாம்கள் நம்ம பள்ளி இமாமு ஊரில் எதுக்கு வைப்போம் குரல் நல்ல மாடு பார்ப்போம் வைப்போம் அந்த அடிப்படையில் கொஞ்சம் அடிப்பை அதுக்கு வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னார் இவங்க ஒரு பல்கலைக்கழகத்தில் பெரிய லெக்சர்ஸ்மாரோ ஆய்வாளர்களோ விளக்கப்படுத்துகிறவங்களோ அல்ல அப்போ தான் நம்ம காவிரெண்டு சொல்லலாம் அப்போ தான் நம்ம காவிரெண்டு சொல்லலாம் அதில் இவங்க ஒரு குரல் அளவுக்கு வச்சுக்கிறவங்க அதனால் அவங்கள சூனியத்தை பற்றி தெரியாது நம்ம தெரியாமல் இருக்கலாம் ஒரு யூனிவர்சிட்டி லெக்சரர் லெவலுக்கு இருந்தால் அவனை யோசிக்கலான்னா இப்போ இந்த ஷஹரி அவங்களோட பார்வையில் யார் யூனிவர்சிட்டி லெக்சரர் வளங்கிட்டா ஒரு தரிஞ்சு மேற்பார்வை செஞ்சவர் குரல் அழகுக்கெல்லாம் அவரை யூசிட்டில் வைக்கல சரியா இவர் காஃபிரா இல்லையா அவங்க தரிஞ்சுமா டோட்டலாக கொடுத்தாச்சு அவர்களுக்கு அவருக்கு டோட்டல் விளக்கத்தையும் முழுமையாக இந்த அரபு நாட்டிலேயே யாருக்கும் தெரியாத அளவுக்கான ஒரு பெரிய ஒரு சமரி அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு இப்போ அவர் நிராகரிக்கிறார் உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுறாரு உங்களுக்கு என்னது ஜோசியம் தெரியாது தெரியாது வலால் மல் புகாரி என்னது எல்லாத்தையும் சொல்கிறாரு இவ்வளவு இப்போ உங்களே மறுத்துட்டாரு எனவே கூட பார்வையில விளங்கப்படுத்தப்பட்டு தமிழ்நாடு தொகுதி ஜமாத்தால் விளங்கப்படுத்தப்பட்டு மறுத்தால் அப்ப அவர் என்னது காவிரி தான் அதுவும் யூனிவர்சிட்டி லெக்சர் ஆயிருந்தா லெக்சரர் ஆயிருந்தா அவர் இப்ப சுதேசி சுரையும் லெக்சரர் அவங்க லெக்சரர் ஆயிருந்தாங்க அவங்க கலாநிதின்ற ஒரு பக்கம் விடுவோம் இவங்க இப்ப என்ன இவருக்கு என்ன தீர்ப்பு இப்ப நீங்க சொல்லணும் எனது தர்ஜுமாவை ரியாத் யூனிவர்சிட்டியில் ஆய்வு கெடுத்தவரும் காவிரி தான் ஏன் அவர் எல்லாத்தையும் விளங்கப்படுத்தப்பட்டு சொல்லப்பட்ட பின்னால நிராகரிச்சுக்கிறார் என்னை எனவே அவர் வந்து என்னது அவருடைய தவறுகள் நீக்கப்பட்டு புதிய செய்யணும் செய்யணும்னு வேற சொல்லிக்கிறார் ஆனால் எனவே இவர் என்னது காவிரி டென்ஸ்டூக்குள்ள தான் வருவார் யூனிவர்சிட்டியில் அவருக்கு பின்காலம் தரக்கூடாது அப்படின்னு என்னது முடிஞ்சா உண்மையிலே நீங்கள் சொல்லக்கூடிய கொள்கையில் உறுதி இருந்தால் சொல்லுங்கள் சுதேச சுரையமை எப்படியாக காப்பாற்றிட்டாச்சு சரியா இவங்கள சொல்லுங்க என்ற தான் கேள்வி எனவே இது சுருக்கமாக சொல்லிக்கிறேன் திருப்பி நான் ஏன் சொல்கிறேன் தெரியுமா நாம இந்த விமர்சனத்தை வச்சோமான்னு கேட்டுருவாங்கன்றதுனால தான் இது யார் வச்சாங்களோ அவங்களுக்குரிய பதில் நம்மளுடைய பிஜே வைக்கவில்லை டிஎன்டிஜே வைக்கலை உத்தியோகபூர்வமாக சரியா இது யார் வச்சாங்களோ அவர்களெல்லாம் ஒன்றில் நீங்கள் வச்சவங்களை சேர்த்துக்கங்க இல்லைன்னா உனக்கு தேவையான கேளுங்க அவ்வளோதான் இந்த ரெண்டு ஒரு முடிவுக்குவாங்க ஆனால் இதுதான் அங்கே நடந்த ஒரு விஷயம் என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும் புரிந்து கொள்ள வேண்டும் இதன் மூலம் அரபு உலகத்துக்கு ஒரு தகவல் தமிழ் உலகத்தை பற்றி அங்குள்ள தர்ஜுமாவுடைய பிரச்சனைகளை பற்றிய தகவல்கள் இங்கே என்ன செஞ்சுக்கிது எத்தி வைக்கப்பட்டீங்க இதுதான் அதனுடைய சுருக்கம்